ரோமருக்கு நிருபம் 7ஆம் அதிகாரம் 15-21 வரைக்கும் வாசிங்க.
எப்படியெனில் நான் செய்கிறது எனக்கே சம்மதி இல்லை.
என்கிட்ட வந்து புலம்புவாங்க, என் பிள்ளை நல்ல பிள்ளையா இருந்தான், நல்ல பிள்ளையா இருந்தான், கையில கொடுத்தது என்ன 45,000 சொல்லி நீங்க தானே கொடுத்தீங்க, எல்லாம் தெளிவா இருக்கு. நான் செய்கிறது எனக்கே சம்மதி இல்லை அப்படின்னு அர்த்தம் என்ன? எனக்கு தெரியுது நான் பண்ற தப்பு, எனக்கு தெரியுது நைட்டு ஃபுல்லாக முழிச்சிருக்க தப்பு, எனக்கு தெரியுது காலையில நான் குளிக்காமலும் சாப்பிடாமலும் காலேஜுக்கோ இல்லை வேலைக்கோ போறது எனக்கு தெரியுது என் உடம்பு கேடுன்னு, ஆனாலும் என்னால் முடியாது. இப்போ புரியுதா? அதான் வஞ்சகம். சாத்தான் இப்பிரபஞ்சத்தின் அதிபதி. அறிவுங்கிற ஒரு காரணத்தினாலையும் எல்லார் கையிலையும் இப்போ என்ன நாகரிகங்கிறதான ஒரு காரணத்தினாலையும் கையில பணம் இருக்குங்கிற ஒரு காரணத்தினாலையும் செல்போனை கொடுத்துட்டான். எல்லாம் கையில் இருக்கு, நாசமா போயிட்டே இருக்கு. அது அந்த காலத்துல தேவபயம் இல்லை, அந்த காலத்துல பரிசுத்த மக்கள்கிட்ட இல்லை. என்ன சொல்லப்படுது? நான் செய்யறது எனக்கே சம்மதியம் இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம் இல்லை? எனக்கு தெரியுது நான் பண்ற தப்பு, ஆனா என்கிட்ட ஒரு கண்ட்ரோலும் இல்லை.
நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் வெறுக்கிறதையே செய்கிறேன்.
காரணம் கண்ணு. முதல்ல என்ன சொன்னா கேட்க மாட்டேன், பார்க்காதுன்னா 10 நிமிஷம் பார்க்க எப்போதுமே. அந்த 10 நிமிஷம் அடுத்து என்ன செய்யும்? கண்ட்ரோல் நிற்காது, 1 மணிக்கூர் ஆகும். அடுத்து என்ன, வீட்டில் சண்டையும் அடியும் பிடியும் இருக்கும். ஏன்? விரும்பாததை செய்யக்கூடியதான பலன் வந்துடும். நான் விரும்புகிறதை செய்யாமல், எனக்கு தெரியும் படிக்கணும், எனக்கு தெரியும் நாளைக்கு வேலைக்கு போகணும், நான் தூங்கணும், ஆனாலும் நான் வெறுக்கிறதையே செய்கிறேன். அடுத்து 17 வாசிங்க.
ஆதலால் நான் அல்ல, எனக்குள் வாசமாயிருக்கிற பாவமே அப்படி செய்கிறது.
இந்த சிந்தனை ஒரு மனுஷனுக்கு வந்து வந்து விடுமே ஆனால் அவன் தப்பிடுவான். ஆனா சாத்தான் என்ன வச்சுவான், அந்த சிந்தனையே தர மாட்டான். ஒண்ணுதான் தருவான். ஏன் உங்களுக்கு வாலிய பிராயத்தில் இந்த மாதிரிலாம் உங்களுக்கு இல்லையோ? இவங்களுக்கு மாறி பேச தெரியாது, நீங்க தான் கெடுக்கிறிய. அவனுக்கு புத்தி சொல்லிக் கொடுக்கணும், வசனத்தை எடுத்து சொல்லிக் கொடுக்க தெரியணும். டேய், உனக்குள்ள பாவம் இருக்கு, நீ வஞ்சிக்கப்பட்டு போனா உன் ஆத்மா செத்து கொஞ்சதுன்னு இருக்கு, கொஞ்சதுன்னு இருக்கு. ஆதலால் நான் அல்ல, எனக்குள் வாசமா இருக்கிற பாவமே அப்படி செய்கிறது.
அது எப்படியெனில் என்னிடத்தில், அதாவது என் மாம்சத்தில் நன்மை வாசமாயிருக்கிறது இல்லை என்று நான் அறிந்திருக்கிறேன்.
இந்த அறிவு உங்களுக்குள்ள இருக்காயா? ரொம்ப சங்கடமான ஒரு காரியமாகும். ரட்சிக்கப்பட்டவங்க, ஊழியக்காரங்க, அபிஷேகம் பெற்றவங்க எல்லாம் சரிதான். இந்த அறிவு இருக்கா? என் மாம்சத்துல நன்மை வாசமா இருக்கிறது இல்லைன்னு நான் அறிந்திருக்கேன். இந்த அறிவு இருந்தா ரொம்ப ஜாக்கிரதையா இருப்போம், பாவம் வராது. ஏன்? ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு காரியத்திலும் கவனம். இது எப்படி தெரியுமா? கொஞ்சம் கவனமா இருப்பாங்க, அப்புறம் ஃப்ரீயாயிருவாங்க, விழுந்துருவாங்க. ம்
நன்மை செய்ய வேண்டும் என்கிற விருப்பம் என்னிடத்தில் இருக்கிறது, நன்மை செய்வதோ என்னிடத்தில் இல்லை.
ம் ஏன்? பார்வையினால இச்சையினால இருதயம் செத்தாச்சு, வஞ்சிக்கப்பட்டாயிடுச்சு, உணர்வற்று போச்சு. ம்
ஆதலால் நான் விரும்புகிற நன்மையை செய்யாமல் விரும்பாத தீமையையே செய்கிறேன்.
ம் அர்த்தம் என்ன? பரிசுத்த பலன் அகற்றப்பட்டு போனது, உன்னதத்தின் பலன் அகற்றப்பட்டு போனது, பாப பலன், சாத்தானின் பலன், வஞ்சக பலன், உலகத்தின் பலன், இச்சையின் பலன் ஒரு மனுஷனை ஆட்கொண்டது. முடிஞ்சு.
ஆதலால் நான் விரும்புகிற நன்மையை செய்ய முடியும். ஏன்? ஒவ்வொரு காரியங்களை செய்யும் போது என்ன தேவை இருக்கு? சரீர பிரகாரமா செய்யணுமா? சரீரத்துல பலன் தேவை இருக்கு. அப்போ உணர்வு பூர்வமா செய்ய வேண்டும் என்றால் பலன் தேவை இருக்கு. இங்க எது பலனா அமையுது? ஒரு மனுஷனுக்குள்ள இச்சை பலனா அமைகிறது, பாவம் பலனா அமைகிறது. அப்படியானால் தெரியுது பரிசுத்தமா தான் இருக்கணும்னு. ஆனா மாம்ச பலன் என்ன செய்யுது? நேர் மாற வழி நடத்துது. நான் விரும்புகிற நன்மையை செய்யாமல் என் மாம்சத்தில் இருக்கிறதான இச்சையின் பலன், பாவ பலன், அசுத்த பலன், உலக பலன் என்ன செய்யுது? நான் விரும்பாத தீமையை செய்யத்தக்கவாறு பலன் கொள்கிறது.
அந்தபடி நான் விரும்பாததை நான் செய்தால் நான் அல்ல, எனக்குள் வாசமாயிருக்கிற பாவமே அப்படி செய்கிறது.
நான் அல்ல, எனக்குள் வாசமாக இருக்கிற பாவ பலனே அப்படி செய்கிறது.
ஆனபடியால் நன்மை செய்ய விரும்புகிற என்னிடத்தில் தீமை உண்டு என்கிற ஒரு பிரமாணத்தை காண்கிறேன்.
அந்த அறிவு உங்களுக்கு வேணும். இது எப்படி தெரியுமா? அது மனுஷனுக்கு எல்லாம் உள்ளது தானே, நாசமா போவிய பிசாசினுடைய நியாயத்தின் ஆவி. அந்த நியாயத்தின் ஆவி என்ன தெரியுமா செய்யும்? அது மனுஷனா இருந்த எல்லாம் உள்ளது தானே, கிடையாது.